ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவருமே பணத்திற்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் இந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு நமக்கு போதுமான அறிவு வேண்டும் என்பது தான் முதன்மையான ஒன்று. அதாவது படிப்பு, முதல்ல கல்வி அப்படிங்கிறது நம்ம மேன்மையில் இருந்தால் தான் அதற்கப்புறம் நமக்கு அந்த செல்வ வளம் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். இந்த கல்வி அறிவு இருந்தால் கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா அவர்களால் அந்த செல்வ வளத்தை எப்படியாவது சம்பாதித்து அதை உயர்த்தி விட முடியும். அப்படிப்பட்ட இந்த கல்வி அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடியவள் தான் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருள் ஒரு வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது என்று தான் கூற வேண்டும். அதனால தான் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் பார்த்தீங்கன்னா கல்வி என்கின்ற அந்த ஞானத்தை நம்ம முதல்ல கற்றுக்கொண்டாலே செல்வ வளம் அப்படிங்கிற அந்த மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கூடயே வந்துவிடும். அதனால தான் முதல்ல நம்ம சரஸ்வதி தேவியை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது நம்ம கூடயே வந்துவிடும். அதாவது ஞானம், கல்விங்கிற ஞானம் இருந்தாலே நமக்கு செல்வ வளமானது அதிகரிக்க நம்ம எந்த முறையில் ஒழுக்கமுடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு கை கொடுக்கும். பெற்றோர்களாகிய நீங்கள் படிக்கலைனாலும் இப்போ இருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கு கல்வியை நம்ம எப்பாடுபட்டாவது அவர்களை படிக்க வைக்கும் பொழுது தான் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான். அந்த கல்வியை போதிப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒழுக்கத்துடனும் நல்ல ஒரு செயல் சிந்தனையுடனும் நம்ம போதிக்கும் பொழுது அவர்களுக்கு அது கட்டாயம் கை கொடுக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய மாணவர்கள் தவறான பாதைக்கு போனாலுமே ஆரம்பத்திலே அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த முறைகளை எல்லாமே பின்பற்றி அவர்களுக்கு கல்வியை போதிக்கும் பொழுது அது நல்ல முறையில் அவர்களுக்கு சென்றடையும் அப்படிங்கிறது தான். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய ஒழுக்கத்தையும் சிறப்பான கல்வியறியும் பெற நம்ம ஒரு வழிபாடை தான் பார்க்க போகிறோம்.
படிக்காமலே பார்த்தீங்கன்னா சில பேர் பணத்தை நல்லா சம்பாதித்தாலுமே அப்படி இருந்துமே சில விஷயங்கள் அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா வளர்ந்து வரும் நாகரிக காலத்தில் பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறத நம்ம உழைப்பு அப்படிங்கிறத பெருமளவில் போட்டாலுமே சில விஷயங்களை ஒழுக்க முறையில் சில விஷயங்களை கையாளுவது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அப்படி இருந்துமே தங்களுடைய சந்ததியினர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நல்ல பள்ளிக்கூடமாக பார்த்து சேர்ப்பார்கள். அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று டியூஷனு, ஸ்பெஷல் கிளாஸ் இப்படி அனுப்புவது என்று பல விஷயங்களில் ஈடுபடுவார்கள். இந்த விஷயங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நடைபெற வேண்டும். அவர்கள் அந்த எல்லா இதுக்கும் கலந்து கொண்டாலுமே பார்த்திங்கன்னா அதை முறைப்படி புத்தி கூர்மையுடன் அந்த கவனத்தோடு கற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதில் பலன் இருக்கும். எல்லாத்துக்கும் சேர்த்து விட்டாலுமே அவர்களுக்கென்று அந்த மனநிலையானது பார்த்திங்கன்னா அதை கற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டால்தான் அவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். இல்லை மந்தமாகவே இருக்கார்கள் என்றால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது அந்த சரஸ்வதி தேவியின் அருள் இருந்தால் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா படிப்பில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அதற்குத்தான் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முறைகளை பார்க்க போகிறோம்.
சரஸ்வதி தேவியின் அருள் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை சிறப்பாக படிக்கும் என்பதை தாண்டி ஒழுக்கமாக இருக்கும் என்பதுதான் முதன்மையான ஒன்றாக இருக்கின்றது. மேலும் கலைகளில் வெற்றி பெறவும் சிறந்த புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் திகழ்வார்கள். அப்படி சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கு நம்ம இந்த வழிபாட்டை பயன்படுத்தணும். அறிவுக்கு அதிபதியான புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை அன்று தான் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். எப்படி மகாலட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா ஹோரை சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வழிபாடு செய்கிறோமோ அதே போல் சரஸ்வதி தேவிக்கு புதன் பகவானுக்குரிய கிழமையான புதன்கிழமை என்று தான் புதன் கோரையில் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். வீட்டில் கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியின் படம் இருக்க வேண்டும். சற்று கொஞ்சம் பெரிய குழந்தையாக இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை என்று ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. சிறிய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த பூவை பார்த்துருப்பீங்க. கோவில்களில் பக்கத்தில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னா நந்தியாவாட்டம். இந்த பூவை சேகரித்து மாலையாக கோர்த்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட கைப்பட சரஸ்வதி தேவிக்கு மாலையாக அந்த புகைப்படத்திற்கு நம்ம போடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை கூறி வழிபாடு செய்யலாம். மேலும் சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரமான மூல நட்சத்திர நாளன்று சரஸ்வதி தேவியை ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகுந்த பலனை தரும். கல்வியில் சிறந்து விளங்கணும், மந்தமாக இருக்கின்ற குழந்தைகளை பூராமே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய சொல்வது மிகவும் சிறப்பு. வழிபாடு செய்யும் பொழுதே சரஸ்வதி தேவியுடைய காயத்ரி மந்திரம் தெரிந்தவர்கள் அதை உச்சரிக்கலாம். அல்லது குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி தேவியின் மந்திரங்கள் அதுவும் இருக்கின்றன. அதில் ஒரு மந்திரத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதையுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை மனப்பாடம் பண்ண சொல்லி அந்த படிப்பில் கவனச்சிதறல்கள் இல்லை ஏதாவது எதிர்வினைகள் தாக்கும் பொழுது இந்த மந்திரத்தை 21 முறை தொடர்ந்து மனதிற்குள்ளே உச்சரிக்கும் பொழுதோ இல்லை வாயாரோ உச்சரித்து கொண்டு அதற்கப்புறம் அந்த படிப்பை தொடங்கும் பொழுது அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். அந்த மந்திரத்தை நானும் உச்சரிக்கிறேன். ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து மனப்பாடம் பண்ணி உங்களுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. யாதேவி சர்வபூதேஷி வித்ய ரூபனே சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நம. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தினமுமே 21 முறை சரஸ்வதி தேவியை நினைத்து கூறும் குழந்தைகளின் கல்வி என்பது சிறப்பாக இருக்கும். அவர்கள் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள் அப்படிங்கிறது. போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைவார்கள். படிப்பிலுமே சிறந்து விளங்குவதற்கு குழந்தைகளுக்கு இது ரொம்ப பக்கபலமாக இருக்கின்ற ஒரு மந்திரம்தான்.
என்னதான் கல்வியிலேயே சிறந்து விளங்கினாலுமே அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறதும் குழந்தைகளுக்கு வரும் பொழுது தான் அந்த பயின்ற கல்விக்கே மரியாதை வருத மாதிரி. அதனால் படிப்பில் சிறந்து விளங்கினாலுமே ஒழுக்கம் இல்லாத குழந்தைகளுக்கும் இந்த முறையை சொல்லிக் கொடுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை இரவு சீக்கிரமாக அந்த உணவு கொடுத்து விட்டு சீக்கிரமாகவே இரவு தூங்க சொல்லிடுங்க. ஒரு 8 இப்படி பார்க்க 8 மணிக்கெல்லாமே தூங்கி விடுவது தான் மிகவும் நல்லது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அன்றைய படிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். கல்விக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கலை சம்மந்தப்பட்டது, விளையாட்டு எல்லாத்துலேயுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் பள்ளிக்கூடம் முடிந்து சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம அவர்களை படிக்க சொல்லி ரொம்ப கட்டுப்படுத்தக்கூடாது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு பிடித்த அந்த கலைகள், நான் ஏதாவது ஓவியம் வரைகிறாங்க இல்லை வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதில் அவர்களை நம்ம முழுவதுமாக ஈடுபாடு செய்யவிடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு சீக்கிரமாக தூங்க சொல்லிவிட்டு காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களுமே கூட எழுந்து அவர்களுக்கான அந்த கல்வி முறைகளை சொல்லிக் கொடுக்கணும். எழுந்திருக்கும் பொழுதே சரஸ்வதி தேவியை மனதார நினைத்து கொண்டு எழுந்திருக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் இந்த மந்திரத்தையுமே காலை வேளையில் 21 முறை உச்சரிக்க சொல்லுங்கள். சரஸ்வதி தேவியை நம்ம முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது அந்த இல்லத்தில் சரஸ்வதி தேவியின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளுமே கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இதனால் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என்பது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா வீடுகளில் பூஜை செய்யும் பொழுதும் நீங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பூஜை செய்யும் பொழுதும் பார்த்தீங்கன்னா சத்தமாக மந்திரங்களை சொல்லி உச்சரிக்க வேண்டும். அப்போது தான் அதன் அதிர்வலைகள் தெய்வீக சக்தியை உங்கள் வீட்டிற்குள்ளே அதிகரிக்க செய்யும். உங்களுக்கு அந்த மந்திரங்கள் தெரியலைனாலும் பார்த்தீங்கன்னா டிவிகளில் இல்லாட்டி செல்ஃபோனில் கூட ஓட விட்டு அதை ஒலிக்க செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது அந்த மந்திரங்களின் அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் அந்த தெய்வீக சக்தியை அதிகரிக்க செய்யும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி அந்த நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் கூடியிருக்கும் பொழுதே வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கும் பொழுது ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் கல்வி பயின்றதற்கும் அது நல்ல வகையில் இருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளோடு எதிர்வினைகளோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கல்வியில் கவனமானது இருக்காது. அப்போ வீட்டில் உள்ள சூழ்நிலையை யோசித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தான் ஏற்படும். அதனால் வீட்டில் எப்பொழுதுமே குழந்தைகள் படிக்கும் பொழுது நல்ல விஷயங்களை நம்ம பேசணும். நல்ல முறையில் நம்ம இருக்கும் பொழுது தான் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சிறு வயதிலே தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு பலத்த மனக்காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை என்று இந்த குழந்தைகளோட கைகளால் பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு வாழைப்பழத்தை வாங்கி கொடுப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் காலதாமதங்கள் எடுத்தாலுமே அதை அவர்கள் முறைப்படி நன்றாக கற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறதான். அதனால் ஒரு விஷயத்தை சொல்லித் தரும் பொழுது அவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு பொறுமை முக்கியம். உடனே கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுட்டு அங்கே எழுந்து போய்விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து அவர்களை நம்ம பிக்கப் பண்ணும்பொழுது தான் அவர்களும் அதன்படி வளர்ந்து வருவார்கள். தேவையில்லாமல் வார்த்தைகள் யூஸ் பண்ணுவது அப்படிங்கிற அந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க கற்றுக்க நம்ம என்கரேஜ் பண்ணும்பொழுது தான் இன்னும் மென்மேலும் சிறப்பாக வருவார்கள் அப்படிங்கிறது. அதனால் முடிந்தளவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்து கொண்டே வாருங்க. அவர்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக பார்த்திங்கன்னா நம்ம அவர்களை கைத்தட்டி நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு வெரி குட் அப்படின்னு சொல்லி நம்ம என்கரேஜ் பண்ணணும். இப்படி செய்து கொண்டு வந்தாலே அவர்களுடைய கல்வி வாழ்க்கை அப்படிங்கிறது மேலோங்கும். அதே போல் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவு வகைகளையும் காலை வேளையில் கொடுங்க. அது அவர்களுக்கு இன்னும் நன்றாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓய்வு ரொம்ப தேவைப்படுது. தேவையில்லாத விஷயங்களை செல்லு இந்த மொபைல் ஃபோன்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்வதே மிகவும் நல்லது. இதுவே பார்த்தீங்கன்னா பல குழந்தைகளுடைய படிப்புகளை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே இந்த மொபைல் ஃபோனை மட்டும் பயன்படுத்துவதை கொஞ்சம் அவர்களை குறைத்து கொள்ள சொல்லுங்கள். தேவையில்லாமல் அதை அவர்களுக்கு அடிக்கடி காட்டுவது அப்படிங்கிறத அந்த விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா பல குழந்தைகளோட அந்த கல்வித்திறனையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் மந்தமாக்குவதற்கு இதுதான் ஒரு காரணமாக திகழ்கின்றது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது இல்லைனாலும் இப்போ உள்ள காலத்தில் இதுதான் ஒரு முக்கிய ஒரு செயலியாக இருக்கின்றது. ஆனால் நீங்களுமே அவர்கள் பக்கத்தில் இருக்கும்போது அதிகமாக இந்த தொலைபேசிகளை யூஸ் பண்ணாமல் இருப்பது மிகவும் நல்லது. மேற் சொன்ன விஷயங்களை பரிகார முறையும் செய்து பாருங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரஸ்வதி தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.